அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். எம் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் மாணவர்கள் கடந்த சனிக்கிழமை அன்று, அதாவது 30 ஆகஸ்ட் 2025 அன்று திருவண்ணாமலையில் நடைபெற்ற சிஎம் டிராஃபி எனப்படும் முதல்வர் கோப்பைக்காக சிலம்பம் போட்டிக்கு சென்றிருந்தார்கள். சென்றது மட்டுமல்ல, வென்றும் வந்திருக்கிறார்கள் எங்கள் பள்ளி கண்மணிகள். 4 வகுப்புகளாக அந்த போட்டி நடைபெற்றது. 4 வகுப்புகளில் 3 வகுப்புகளில் எங்கள் குழந்தைகள் தங்கமும் ஒரு பிரிவில் வெள்ளியும் பெற்றிருக்கின்றனர். வெள்ளி வாங்கியதும் எப்படின்னு நினைக்கிறீங்க? எங்களுக்குள்ளேயே தான் காம்படிஷனு. ஃபஸ்ட் ஆளும் நாங்கள் தான், ரெண்டாவது ஆளும் நாங்கள் தான். திருவண்ணாமலையில் மொத்தமாக தங்கம் பெற்று மாநில அளவில் விளையாட தேர்ச்சி பெற்றவர்கள் 8 மாணவ கண்மணிகள். அந்த 8 பேரில் 6 எங்கள் பிள்ளைங்க தாங்க, நம்ம விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ கண்மணிகள் தாங்க. நிஜமாலுமே எனக்கு இதை கேட்டதும் அவ்வளவு மகிழ்ச்சி. அந்த கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு அவ்வளவு அளவு கடந்த மகிழ்ச்சி எனக்கு. கண்டிப்பாக இதை கேட்டதும் பெற்றோர்களுடைய உங்களுக்கும் பொதுமக்களுக்கும் அதே உணர்வு தோணும்னு நான் நம்புகிறேன். எங்கள் வெற்றி பெற்ற மாணவ கண்மணிகளை உங்கள் உளமாற வாழ்த்துங்கள். வெற்றி பெற்றதற்கு உறுதுணையாக இருந்த எங்கள் பள்ளியின் சிலம்பு செல்வர் சந்தோஷ்,
பயிற்சிக்கு உறுதுணையாயிருந்த பெரியசாமி சார்,
உறுதுணையாக இருந்த பிடி மாஸ்டர்ஸ் செந்தில்வேலன் மற்றும் சதீஷ்குமார். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு 12th படிக்கிற பசங்களை இந்த மாதிரி ஒரு விளையாட்டு போட்டிக்கு அகாடமிக் சைடை தாண்டி அனுப்பி தைரியமாக அனுப்பி வச்ச எங்களுடைய பொன் லக்ஷ்மி கல்வி அறக்கட்டளையின் தலைவர், தாளாளர், பொருளாளர், இயக்குநர்கள் அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பில் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. சரிங்களா, நாளை சந்திப்போம் தோழமைகளை. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.